வணக்கம், இது நம்ம A K L SAMAYAL. இன்றைக்கி சூப்பராக ஒரு மிளகு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த குழம்பு செய்கிறதுக்கு சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இந்த அளவு போதுமானது, இல்லைன்னா ரொம்பவுமே நமக்கு புளிக்க ஆரம்பிச்சிரும். இதுக்கு போதுமான அளவு தண்ணி ஊற்றி இது ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவை வறுத்து அரைச்சிடலாம். இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானோன்னே ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோன்னே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு போட்டுக்கலாம். அதே அளவு ஜீரகம், சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதில் ஸ்பூனோட அளவு பார்த்துட்டு நீங்கள் குவான்டிட்டி முடிவு பண்ணிக்கோங்க. இது பெரிய ஸ்பூனுன்றதுனால நான் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். இதில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்தெடுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் போதும், ஆயில் ரொம்ப தேவைப்படாது. இது எல்லாத்தையும் இப்போது நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி இதை நம்ம ஆற வச்சிடலாம். இது வறுப்பட்டது போதும், ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதுமானது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். மறுபடியும் அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் பொன்னிறமாக மாறுற அளவு வறுத்துட்டே இருக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி பொன்னிறமாக மாறிடுச்சு. வெங்காயம் தக்காளி வதங்கினது போதும். அதையும் சேர்த்து நம்ம அந்த பிளேட்லேயே எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவமாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயை ஸ்டவ்வில் வச்சு மறுபடியும் சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடானோன்னே அதில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானோன்னே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டு இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம்லாம் வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஆயில்லையே அதை நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே இதில் மிளகு வேறு சேர்த்துருக்கோம், அப்புறம் ரொம்ப காரமாயிடும். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் நம்ம எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கடைத்தூளாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் வீட்டில் அரைச்ச தூள் தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஊற வச்ச புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் ஏற்கனவே எண்ணெயில் வதங்கியிருக்கு. இப்போ புளியோடு சேர்த்து மசாலா எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுறலாம். இது எந்த அளவு உங்களுக்கு திக்காக தேவைப்படுதோ அந்த அளவு இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதை Rice இல் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது Rice உக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எதில் வேணாலும் நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். இதோட டேஸ்ட்டு உண்மையாகவே எம்மியாக இருக்கும். இது ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ஏன்னா நம்ம மிளகு சீரகம் பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். குழந்தைங்களுக்கும் இது ரொம்பவுமே பிடிக்கும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் Rice இல் கிளறி கொடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் மிளகு குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.